எல்லாருக்கும் வணக்கம். இப்போது இந்த பதிவில் நம்ம சனி சாந்தியை பற்றி தனுசு ராசிக்காரர்களுக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யார் புதுசாக வந்திருந்தாலும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்த நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் இந்த பதிவில் ஏதாவது அடுபட்டுச்சுன்னா தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி. தனுசு அப்படின்னு சொன்னாலே பொதுவாக வில் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை குறிக்கக்கூடியது. இது எல்லாருக்கும் நல்லா தெரியும். உங்களுடைய ராசி மண்டலமானது ஸ்வரூபமானது வில்லினுடைய ஸ்வரூபத்தில் இருக்கும். ஸோ நட்சத்திரங்கள் பார்த்தா மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம் வரையில். இந்த மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் 8 பாதங்கள். பொதுவாகவே மூலம் 4, பூராடம் 4, ஆக மொத்தம் 8 பாதங்கள். உத்திராட நட்சத்திரம் ஒரே ஒரு பாதம் மட்டும். ஆக மொத்தம் 9 பாதங்களை உள்ளடக்கிய ஒரு ராசி இந்த தனுசு ராசி. இதில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பொதுவாக சனி சாந்தின்றது விதவிதமாக மாறுபடும். அதையும் நன்றாக தெளிவாக ஏற்று அதன்படி செய்ய வேண்டும். சரி, இந்த சனி சாந்தின்னு சொல்கிறோம். இந்த சனி சாந்தி என்பது எதற்காக அப்படின்னா, ஏழரை சனி முடிந்தாலும் ஏழரை சனி முடிந்த பலனானது முழுமையாக கிடைக்கப்பெறாத ஒரு ராசிகளில் இந்த தனுசு ராசி ரொம்ப அடிபட்டு இருக்கு. ஏழரை சனி நடக்கும்போது பட்ட கஷ்டம் இன்னும் முடிவு தெரியவில்லை என்கின்ற ஒரு தன்மையில்தான் இப்போ வரைக்கும் இந்த தனுசு ராசி இருந்துட்டு இருக்கு. உறவினர்களை இழப்பது, சொந்தக்காரங்களை விட்டுட்டு வெளியூரில் போய் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில வெளியில் கூற முடியாத அளவுக்கு துக்ககரமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். அதே சமயத்தில் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சு இப்போ தான் ஓரளவு வந்திருக்காங்கன்னு பார்த்தால், தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், ஒரே ஒரு விஷயம், செய்யறதெல்லாம் நன்மையாக இருந்தாலும், நடப்பது நன்மையாக இருந்தாலும், உக்ரம் கொஞ்சம் குறைவாக காணப்பட்டாலும் ஏழரை சனி காலத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் விடிவு தெரியல. உதாரணத்துக்கு சொல்ல போனால் நகைக்கடன், கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தீராமல் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அது ஒரு பிரச்சனை தான். அதே சமயத்தில் தொழில், தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்கார்ந்திருந்தார் அப்படின்னு சொன்னால், எந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங், இந்த வேலையில் நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கடைசியில் வந்து பார்த்தா அந்த வேலையிலேயே பிரச்சனை வந்து ஆட்டோமேட்டிக்காக வேலையை விடுற மாதிரி ஆயிருக்கும். அப்படி இல்லை என்றால் உடலில் ஏதாவது ஒரு மருத்துவ குறைபாடை கொடுத்து அந்த வேலையை விட்டுட்டு வர மாதிரி ஆயிருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு அதனால வேலையை விடுற மாதிரி ஆயிருக்கும். ஒரு சில பேருக்கு குடும்ப பிரச்சனை காரணமாக வேலை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டான்னு விட்டுட்டு இப்போ வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய தன்மையும் இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியினால் கிடைக்கப்பட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு சில பேருக்கு ரொம்ப ஹையாக இருக்கும், ஒரு சில பேருக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி சாந்தியினுடைய விஷயத்தை சொல்வதற்காக இந்த பதிவை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களும் ஏழரை சனி காலத்தில் ஏகப்பட்ட தொல்லைகளுக்கு ஆளாகி இருப்பார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மையாகவே இருந்தாலும், சனி சாந்தி செய்வதின் மூலியமாக அந்த தொல்லையிலிருந்து கொஞ்சம் விடுபட முடியும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னா, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத விதமாக காதல் திருமணம் சில பேருக்கு ஆயிருக்கும். அதன் மூலியமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து வரக்கூடிய தன்மையை சனி பகவான் கொடுத்துருப்பார். காரணம் என்னென்னா, சனி பகவானினுடைய காலகட்டத்தில் தான் கல்யாணம் வந்து ரொம்ப வருஷமாக தள்ளி போயிடுச்சுன்னா டக்குன்னு நடக்கும். அதே சமயத்தில் புத்திர சந்தான பிராப்தியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனியினுடைய காலத்தில் கிடச்சிருக்கும். சில பேருக்கு மட்டும்தான் மனக்கசப்புகள் கிடைத்திருக்கும் புத்திர விஷயத்தில். ஸோ இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணம் என்னவென்றால் சனி பகவானினுடைய சாந்தியினை செய்யாதது தான். இது ஒரு பெரிய தோஷமாக கருதப்படுகிறது. சரி, இந்த சனி சாந்தி செஞ்சால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு உடல் நலம் தேரும். முதல்ல இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறமாக ரொம்ப காலமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சி குடும்பத்தோடு மீண்டும் போய் சேருவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக சனி பகவான் எந்த இடத்துல போய் உட்கார்றாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயமானதை வந்து கொஞ்சமாக பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். என்னன்னு கேட்டால், வெளிச்சம் இருக்கக்கூடிய இடமும் சரி, இருட்டாக இருக்கக்கூடிய இடமும் சரி, நிசப்தமாக இருந்தால் வெளிச்சம் பயத்தை கொடுக்காது, இருட்டானது பயத்தை கொடுக்கும். வேலையை விட்டு வெளியில் போய் தள்ளி போய் இருக்க வைக்கிற மாதிரி வச்சுருக்கு பார்த்தீங்களா? ஸோ அதனால எப்படி வாழ போகிறோம், ஃப்யூச்சரை பற்றி என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையை வந்து பயத்தை கொடுக்கக்கூடிய தன்மையை சனி பகவான் கொடுத்துடுவார். 3ன்றது தைரிய வீரியம், சகோதரம், உடன் பிறந்தவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளை இந்த சனி பகவான் கொடுக்க தான் செய்வார். அதே சமயத்தில் உத்தியோகத்தின் மூலியமாகவும் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த சனி பகவான் கொடுப்பார். எந்த விஷயத்தில் நம்ம ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்தில் தான் அடியே விழும். இது எல்லாமே சனி பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால். ஆனால் அதிகப்படியான லாபத்தை கொடுக்கும். இந்த தங்கம், இந்த வெள்ளி பாத்திரம், இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருமையாக லாபத்தை கொடுக்கும். ஆக இந்த மாதிரி தொழில் செய்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனாலும் கடன் பிரச்சனை இருக்கும். என்ன கடன் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, கொடுத்ததுக்கு வந்து பணம் வந்து கொஞ்சம் கைக்கு வந்து சேர்றதுல இழுபறியாகவே போயிட்டு இருக்கும்.
வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்களை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த அலைச்சல்களுக்கு எல்லாமே ஒரு விமுக்தி வேணும் அப்படின்னு சொன்னால், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு வேணும்னு சொன்னால் அதற்கு சனி சாந்தி செய்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும். சரி, இந்த சனி சாந்தி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இந்த சனி சாந்தி பண்ணதுக்கப்புறம் என்னென்ன தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்றத வந்து பார்க்கலாமா? என்ன கிடைக்கும் அப்படின்னா, முதல் விஷயம், நகைகள் அடமானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வீடு திரும்பும். ரெண்டாவது, கடன் பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். மூணாவது, எதிரிகள் தொல்லை விலகும். சொந்தக்காரங்க இவங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க ஏழரை சனியில். ஆபத்தில் நண்பனையும் கஷ்டத்தில் சொந்த பந்தங்களையும் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். அதை சனி பகவான் கற்றுக் கொடுத்துருப்பார். சொந்த பந்தங்கள் பிரிஞ்சு இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லாம் மீண்டும் வந்து சேரும். ஏன் தெரியுமா? திருப்பி உங்களை கடன் வாங்க வச்சு கடனாளி ஆக்கிறதுக்கு. ஸோ முன்னாடி பண்ண தப்பு திருப்பி பண்ணாமல் தடுப்பதற்கு இந்த சனி சாந்தி மூலமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது, தொழில் இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, இந்த மாதிரியான விஷயத்தையே நினச்சி நினச்சி ஏங்கி புலம்பிக்கிட்டு இருந்த விஷயத்தெல்லாம் மாற்றிட்டு தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணமானது அமையும். சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து ஏற்படும். எதிர்பாராத விதமாக பதவி உயர்வுகள் கிடைக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் ஆதாயம் கிடைக்கும். மிகச்சிறந்த ஒரு பரிகாரமாக இந்த சனி சாந்தியானது இருக்கும். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு புத்திர சந்தான பிராப்தி கிடைக்கும். ஏன்னா 7லேருந்து குரு பகவான் டைரெக்டாக பார்க்குறாரு. தனுசு ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல கோடி நன்மை, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவோம். பொதுவாக 7வது ராசியாக குரு பகவான் பார்த்தார் அப்படின்னா வருமானங்கள் வரும். ஆனால் வருமானம் வந்தாலும் கடனை ஃபுல்லாக அடைக்கிறதுக்கே சரியாக போகுது. எப்படி நம்ம வந்து கடன் அடைச்சி மீள போகிறோம்னே தெரியலை. எல்லாமே கையில் 10 பைசா இல்லாமல் செலவாயிட்டே இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு இந்த சனி சாந்தி செஞ்சால் கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். அதன் பிறகு வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு பிரயாணங்கள் பலிதமாகும். நல்ல காரியத்துக்காக வெளியூர் வெளிநாடு போயிட்டு வர மாதிரி இருக்கும். சில முக்கியமான முடிவுகளை வந்து உங்ககிட்ட கேட்டு எடுக்கக்கூடிய அளவுக்கு குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பும் அந்தஸ்தும் கூடும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் நடைபெற ஆரம்பிக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு பண்ணணும் அப்படின்ற மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் வந்து முடிவெடுப்பாங்க. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த சனி சாந்தி செய்வதன் மூலியமாக நடைபெறும். சரி, இதெல்லாம் கிடைக்குது அப்படின்னா புதிய வாகன பிராப்தி கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பழைய வாகனத்தை மாற்றுறது, புதிய தொழில் துவங்குறது, தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் அடைவது, இது அத்தனைக்கும் மூலகாரணமாக சனி பகவானினுடைய சாந்தியானது இருக்கும். அதே சமயத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகளை மீட்டுக்கிறது, நல்ல செல்வச் செழிப்பு கிடைக்கிறது, சமூகத்தில் அந்தஸ்து கிடைக்கிறது போக அரசியலில் ஆதாயங்கள் கிடைக்கும், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பொதுவாக அந்த பதவி விஷயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அரசியல் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அரசியல் ஈடுபாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும்.
லைஃப்பில் வந்து முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் பலிதமாகும். காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கின கெட்ட பேரெல்லாம் மறைஞ்சு போயிடும். ஆனால் எப்பொழுதுமே மனசில் வந்து இறுக்கமாக இருந்துட்டு இருக்கிற விஷயங்கள் என்ன தெரியுமா? நமக்கு எவ்வளவு இருந்தாலும் நம்முடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நமக்கு உற்ற ஆலோசனை சொல்வதற்கு நண்பன் இல்லையே, ஏனென்றால் இந்த ஏழரை சனியானது நண்பனை பிரித்து விட்டதே அப்படின்ற மாதிரி ஏங்கிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த துணையானது பழையபடி வந்து சேரும். நட்புகள் வந்து புதியதாக ஏற்படும், புதிய நட்புகள் உருவாகும், தனலாபங்கள் ஸ்தான லாபங்கள் கிடைக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் சனி சாந்தி செய்வதின் மூலியமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இழந்த நன்மைகளை மீண்டும் பெறலாம். உறவினர்களுக்குள் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சலசலப்புகள் அகலும். கஷ்ட நஷ்டம் எல்லாமே புரிஞ்சு நடந்துக்கக்கூடிய தன்மையானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த பதிவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சனி சாந்தி எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்னொரு பதிவு வந்துட்டுருக்கு, அதை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.